இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பர்த்டே பார்ட்டி வரியா பேபி? டிண்டரில் அறிமுகமான இளம்பெண். டெல்லி கஃபேவில் நடந்த டேட்டிங். பில் ரேட்டில் இருந்த வில்லங்கம். போட்டித் தேர்வாளருக்கு லட்சத்தில் விபூதி. டெல்லியில் சிவில் தேர்விற்கு படித்து வரும் போட்டித் தேர்வாளர் ஒருவர் தனது இணையை ஆப்பிள் தேடியுள்ளார். அப்போது அவருக்கு வர்ஷா என்ற பெயர் கொண்ட ஐடியில் பணிபுரியும் பெண் ஒருவர் பேசி பழகியுள்ளார். இருவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொண்டு பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஜூன் 23ஆம் தேதி வர்ஷா தனது பிறந்தநாள் என்று தன்னுடன் டிண்டர் ஆப்பில் பழகி வந்த போட்டி தேர்வாளரிடம் கூறியுள்ளார். அதற்கு அவர் வாழ்த்து தெரிவிக்க இருவரும் சந்தித்து பிறந்தநாள் கொண்டாடலாம் என்று காதலை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கு சிவில் தேர்விற்கு படித்து வரும் போட்டி தேர்வாளரும் சம்மதம் தெரிவிக்க விகாஷ் மார்க்கில் உள்ள பிளாக் மிரர் கஃபேயில் இருவரும் பிறந்தநாள் கொண்டாடியுள்ளனர். அப்போது வர்ஷாவிற்கு போட்டி தேர்வாளர் ஸ்நாக்ஸ், ஆல்கஹால் சேர்க்காத பானங்களை ஆர்டர் செய்துள்ளார். இதன் மதிப்பு சில ஆயிரங்கள் தான் இருக்கும். ஆர்டர் செய்த உணவு டேபிளுக்கு வர இருவரும் பேசிக்கொண்டு உணவருந்தி பிறந்த நாளை கொண்டாடியுள்ளனர். அப்போது திடீரென வர்ஷா தனது குடும்பத்தில் பிரச்சனை என்று கூறி டேட்டை முடித்துக்கொண்டு அவசர அவசரமாக அங்கிருந்து கிளம்பியுள்ளார். உடனே அவசரம் என்பதால் வர்ஷாவை அனுப்பி வைத்த போட்டித் தேர்வாளர் கஃபேவில் பில் செலுத்த சென்றுள்ளார். அப்போது 1,20,000 ரூபாய் பில்லை பிளாக் மிரர் கஃபே நிர்வாகத்தினர் கொடுத்ததை பார்த்து அதிர்ந்து போனவர் விளக்கம் கேட்டுள்ளார். ஆனால் கஃபே நிர்வாகத்தினர் பணத்தை செலுத்தாமல் இங்கிருந்து நகரக்கூடாது என்று மிரட்டியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ந்து போனவர் வேறு வழியின்றி 1,20,000 ரூபாய் பணத்தை ஆன்லைனில் செலுத்திவிட்டு நடந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில்தான் மிகப்பெரிய மோசடி பின்னணி வெளிச்சத்திற்கு வந்தது. சம்பவம் நடைபெற்ற பிளாக் கஃபேவை பாபா அன்ஸ் குரோவர் மற்றும் வன்ஸ் பாபா ஆகிய மூவரும் சேர்ந்து நடத்தி வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. பாதிக்கப்பட்ட போட்டி தேர்வாளரிடம் டிண்டர் ஆப் மூலம் டேட் செய்த வர்ஷா என்ற பெண்ணும் இவர்களின் கூட்டாளி என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். பிளாக் மிரர் கஃபேவில் மேலாளராக பணிபுரியும் ஆர்யன் என்பவர் வர்ஷாவை டிண்டர் செயலி மூலம் போலியான கணக்கை உருவாக்கி சிவில் தேர்வுக்கு படித்து வந்த போட்டி தேர்வாளரை மோசடி வலையில் வீழ்த்தி பணத்தை ஏமாற்றியுள்ளார். அதுபோல வர்ஷாவின் உண்மையான பெயர் அப்சான் பர்வீன் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இந்த மோசடி கும்பலானது டிண்டர் ஆப் மூலம் இளைஞர்களை டேட்டிங்கிற்கு வரவழைத்து மோசடி செய்து வந்துள்ளனர். அதில் கிடைக்கும் பணத்தை வர்ஷாவிற்கு 15% உதவும் மேலாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் 45% மீதமுள்ள 40% கஃபே உரிமையாளர்களுக்கும் பிரித்து கொண்டு ஏமாற்றியது போலீஸ் விசாரணையில் தெரியவர போலீசார் மோசடியில் தொடர்புடையவர்களை கைது செய்தனர். ஆனால் வர்ஷா தப்பித்த நிலையில் போலீசார் அவரை தீவிரமாக தேடினர். அவர் Shaadi.com திருமண ஆப் மூலம் சந்தித்த ஒரு ஆணுடன் டேட் செய்து கொண்டிருந்ததை அறிந்த போலீசார் அவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.